Hello friends, welcome to my channel. Yes, நம்மளுடைய விஜய் அண்ட் காவேரி வந்து பார்த்திங்கன்னா ஷூட்டிங் ஸ்பாட்டில் ஒரு குழந்தையோட ஒரு பிக்சர் எடுத்திருக்காங்க. ஸோ அது உங்களுக்காக இங்கே நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த குழந்தைய தூக்கி வச்சு அழகாக ரெண்டு பேருமே அவ்வளோ ஸ்மைலோட ஒரு ஸ்டில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ அது உங்களுக்காக இங்கே ஷேர் பண்ணியிருக்கேன். அண்ட் அதை தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா back to back shooting spot இன்றைக்கி எடுத்த சீனோட bts வந்து ஷேர் ஆகிட்டு இருக்குங்க. ஸோ அவ்வளோ அவ்வளோ ஒரு எனர்ஜியோட நமக்கு அந்த சீன் பார்க்க இருக்குது. பட் ஆனால் அதுக்கு பின்னாடி எவ்வளோ ஒரு ஹார்ட் ஒர்க் இருக்கும் அப்படின்றது பார்த்தாலே தெரியுது. Because என்ன வந்து பார்த்திங்கன்னா அங்கே நைட் ஷூட்டு ரொம்ப இருட்டாக இருக்குது. ஸோ அங்கே வேர்க்குது போல இருக்குது. அங்கே அந்த விசிறி வச்சு வி விசிறிக்கிட்டு ஸோ மேக்கப் பண்ணிக்கிட்டு அந்த சீன் எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸி நம்ம நினச்சிட்டோம். ஆனால் ஒரு ஒரு டேக் எடுக்கிறதுக்குமே அவ்வளோ வந்து கஷ்டப்படணும் போல இருக்குது. ஸோ அவ்வளோ வேர்வையில் இது பண்ணி அவங்க அந்த சீனை வந்து அவ்வளோ பர்ஃபெக்டாக நடிச்சு கொடுக்கணும். அண்ட் அங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்ம லக்ஷ்மிபிரியா மேம் வந்து இந்த சைடு உட்காந்துருக்காங்க, யமுனா வந்து இந்த சைடு உட்காந்துருக்காங்க, பாய்ஸ் சகல பாய்ஸ் வந்து அங்கே உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ அந்த அந்த மாதிரி bts தான். அண்ட் இது போக நம்ம பாஸ் வந்து விளையாடிட்டு இருக்காருங்க. அவருக்கு எங்கே போனாலும் ஆர்சிபி ஞாபகம் வந்துடும் போல இருக்குது. அந்த விசிறியை வச்சு பேட் மாதிரி வந்து விளையாடிட்டு இருக்காரு. ஸோ அதை பார்க்க ரொம்ப நல்லா இருந்தது. இவங்க வந்து லக்ஷ்மிபிரியா மேம் வந்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்காங்க. Because என்ன ஷார்ட்டுக்கு போகும்போது அவங்க ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும் இல்லையா, அதனால இப்போ உட்காந்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு அங்கே ஷார்ட் வரும்போது ரொம்ப ஹாப்பி ஃபேஸஸாக நமக்கு காமிக்கிறதுக்காக அங்கே உட்காந்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்காங்க. ஸோ யாருக்காக வெயிட் பண்ணுறாங்க போல இருக்குது. டைலாக்ஸ்லாம் இது பண்ணிட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறாங்க. பின்னாடி சைடில் டீம் ஒர்க் பண்ணிட்டு இருப்பாங்க. அங்கே இவங்க வந்து ப்ரிப்பேர் ஆகிட்டு இருக்காங்க, ரெடி ஆகிட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. அண்ட் நம்மளுடைய விஜய் டெலிவிஷன்லேருந்து நம்மளுடைய குமரன் அண்ட் கங்கா இவங்களுக்குள்ள ஒரு கேம் வச்சுருக்காங்க. ஸோ யார் சைல்டிஷ், யார் ஹெல்த் கான்ஷியஸு அந்த மாதிரி கேட்குறாங்க. அதுக்கு அவங்க ஆன்சர் பண்ணியிருக்காங்க. ஸோ பார்க்காதவங்க விஜய் டெலிவிஷனில் போய் பாருங்கள். அண்ட் நம்மளுடைய யமுனா வந்து நம்மளாம் யமுனா திருந்திட்டான்னு நினைக்கிறீங்களா, வியூவர்ஸ் மைண்ட் வாய்ஸ்ன்னு சொல்லிட்டு அவங்க ஒரு அவங்களே வந்து அவங்களே கலாய்ச்சிக்கிறாங்க. நீங்களே எல்லா வேலையும் பண்ணிட்டா நாங்கள் என்னங்க பண்ணுறது அப்படின்ற மாதிரி ஒருத்தவங்க கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அதுக்கு அவங்க ஒரு ஸ்மைலி மாதிரி பண்ணியிருந்தாங்க. ஸோ வில்லத்தனம் இன்னும் குறையலை அப்படின்றது நல்லாவே தெரிஞ்சிச்சு. அவள் இன்னும் திருந்தலை மச்சான் அப்படின்ற மாதிரி நீங்கள் திருந்திட்டா எப்படி ஆகுறது அப்படின்றத எங்களுடைய மைண்ட் வாய்ஸ் மீன். அண்ட் இந்த அப்டேட் பார்க்கும்போது ரொம்ப ஜாலியாக இருந்தது. ஸோ அது உங்களுக்காக இங்கே நான் ஷேர் பண்ணிக்கிறேன். அண்ட் நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். மறக்காம நோட்டிஃபிகேஷன் பெல் வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா தகவலும் உங்களுக்கு அலர்ட்டில் வரும். எந்த வீடியோ நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். Thank you, bye.